Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபர் சாத்தான் இரண்டு என்கின்ற உலகத்தின் கடைசி பெரும் ஆயுதத்தை ஏவுவதற்கு தயாராக நிறுத்துவதற்கான பணிகளை ஆரம்பித்திருக்கின்றார் என்று ரஷ்யாவினுடைய அரச ஊடகமாகிய டாஸ் செய்தி ஸ்தாபனம் தெரிவித்திருக்கின்றது. சர்வதேச நாடுகள் இதை எப்படி எதிர்கொள்ளப் போகின்றன என்பது தொடர்பாக டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் ஜேக்கப் கேர்ஸ்போ எழுதிய சிறப்பு செய்தி இன்று வெளியாகி இருக்கின்றது. அவர் கூறுகின்றார், இந்த ஆயுதத்தை ரஷ்ய அதிபர் பாவிப்பாரா இல்லையா என்பதற்கு உலகளாவிய ரீதியில் நேட்டோவினுடைய படைத்துறை தொடக்கம் பலர் தம்முடைய கருத்துக்களை கூறிவிட்டார்கள். ரஷ்ய அதிபரினுடைய மௌனத்தின் பொருள்தான் என்ன? அந்த மௌனம் சாத்தான் இரண்டு என்கின்ற ஏவுகணை மூலமாக தன்னுடைய மொழியை பேசுமா என்பதுதான் ஆய்வாக இருக்கின்றது. சாத்தான் இரண்டு என்கின்ற இந்த ஏவுகணை தலையில் பத்து அணுகுண்டுகளை தாங்கக்கூடியது. ஒவ்வொரு அணுகுண்டும் தலா பத்து தொன் எடைகள் கொண்டது. இதனுடைய வேகம் மணிக்கு இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு மேல், எட்டி தொடக்கூடிய தூரம் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர். அமெரிக்கா, ஐரோப்பா சாதாரணம். ஏவி தாக்கியதன் பின்னதாக மறுபடியும் ரஷ்யாவிற்கு திரும்பும். இதை சுட்டு வீழ்த்த முடியாது. இது ஐசிபிஎம் என்று அழைக்கப்படுகின்ற பாலிஸ்டிக் ஏவுகணை ஆகும். உலக யுத்தம் வருகின்ற பொழுது கடைசியாக பாவிக்கின்ற ஆயுதம். இதை எதற்காக நிறுத்துகின்றார் என்பது கேள்வி. கடந்த செப்டம்பர் ஏழு இருபத்தி ஒன்று பின்லாந்து நாட்டிற்கு அருகில் ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் இதை பரிசோதித்திருக்கின்றார். அந்த பரிசோதித்த பொழுது ஏற்பட்ட பலத்த வெடியில் அறுபத்தி இரண்டு மீட்டர்கள் விட்டமுள்ள பெரும் குழியும், அதை தொடர்ந்து பல நூறு மீட்டர்கள் ஆழமான பெரும் குழியும் ஏற்பட்டிருப்பதை அமெரிக்காவினுடைய மெக்சர் சேட்டலைட் புகைப்படம் எடுத்து வெளியிட்டிருக்கின்றது. எனவே இந்த விவகாரத்தில் சாத்தான் இரண்டை ரஷ்ய அதிபர் தட்டி விடுவாராக இருந்தால் அது படு மோசமான விளைவை ஏற்படுத்தும். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இப்படி ஓர் ஏவுகணை தன்னிடம் இருக்கின்றது என்று அவர் பரிசோதித்த பொழுதும் அதனால் ஏற்பட்ட விபத்து ஒன்றின் பொழுதும் உலகம் ரஷ்ய அதிபர் கூறுவதை போல அப்படியோர் ஏவுகணையை ஏவ முடியாது, அதை தயாரித்து இன்றைய பௌதிக உலகத்துக்கு உள்ளே செயற்படுத்தவும் முடியாது என்று வியாக்கியானப்படுத்தியது. ஆனால் அதை செயற்படுத்தினால் அதை மீறி வேறொன்றை செய்ய முடியாது. இதனால் இத்தகையோர் ஆயுதத்தை அவர் தயார் நிலையில் கொண்டு வந்த பின்னர் தான் உக்ரைனுடனான போரும் உலக ஒழுங்கை மாற்றுவதற்கும் தனி மனிதராக துணிவிற்கு வந்தார் என்கின்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. எனவே இந்த விவகாரம் ஒரு பாரதூரமான விடயமாக இருக்கின்றது. இதன் பின்னர் என்னதான் நடைபெறும் என்பது ஒரு கேள்வி. சென்ற வாரம் உக்ரைன் மீது இதே ஐ சி பி எம் என்கின்ற பாலிஸ்டிக் ஏவுகணையை ரஷ்யா ஏவி தாக்கியது. அதனுடைய தலையில் அணுகுண்டு இருக்கவில்லை. இருந்தாலும் அது புறப்படுவதற்கு ஒரு மணி நேரம் முன்னதாக உக்ரைனை நோக்கி வரப்போகின்றது என்று அமெரிக்கா கூறியது. இதுதான் ரஷ்யாவினுடைய தயாரிப்பில் இருக்கின்ற பலவீனம். இதே பாலிஸ்டிக் ஏவுகணை புறப்படுவதற்கு ஒரு மணி நேரம் முன்னதாக இது புறப்பட போகின்றது என்பதை அமெரிக்காவினால் கண்டுபிடிக்க முடியும். ஏனென்றால் இதை நிறுத்தி இதற்கான ஸ்டார்ட் எடுத்து இதை ஏவ தொடங்குவது என்பதே பெரும் பிரயத்தனமுள்ள வேலையாகும். அதற்குள் எதிரிகள் புறப்பட போவதை கண்டுபிடிக்கலாம் என்பது இதனுடைய ஒரு பலவீனமாகவும் இருக்கின்றது. மேற்கு நாடுகள் எல்லை மீறுமாக இருந்தால், உக்ரைனுக்கு தொடர்ந்து உதவி செய்யுமாக இருந்தால் எங்களிடமும் இருக்கின்றது முடிவு என்பதுதான் இதனுடைய பொருளாகும். ரஷ்ய அதிபர் இப்பொழுது காத்து கொண்டிருக்கின்ற மௌனத்தின் பொருளும் அதுதான். அமெரிக்காவினுடைய அட்டாக் எம் எஸ் என்கின்ற ஏவுகணைகளை ரஷ்யாவிற்கு உள்ளே ஏவுவதற்கு அமெரிக்கா அனுமதி வழங்கியதன் பின்னர் பிரிட்டனினுடைய ஸ்ட்ராம் ஷேடோ ஏவுகணைகள் ரஷ்யாவிற்குள் விழுந்து வடகொரியாவினுடைய படைத்துறை தலைவர்களினுடைய கதையை முடித்திருக்கின்ற காரணத்தினால் ரஷ்யா இதை முன்னெடுக்க வேண்டியதாக இருக்கின்றது என்பது பொருளாகும். ஏனென்றால் ரஷ்யா தான் அணுகுண்டு தாக்குதலை நடத்த வேண்டும் என்கின்ற தேவை இல்லை. மேற்கு நாடுகளே தாக்குதலை நடத்திவிட்டு ரஷ்யாவே தாக்கியது என்று கூறினால் அதை இந்த உலகம் நம்பத்தான் போகின்றது. ஏனென்றால் யார் இறுதி வெற்றி பெறுகின்றார்களோ அவர் கட்டுகின்ற கதைதான் உலகத்தின் வரலாறாக இருப்பதனால் ரஷ்யா தன்னை பாதுகாக்கவும் இதை நிறுத்த வேண்டும் என்பதும் ஒரு பொருளாக இருக்கின்றது. ஆனால் மேற்கு நாட்டு இராணுவ ஆய்வாளர்கள் இப்படி ஒரு கோணத்தில் ரஷ்யாவில் இருந்து தங்களுடைய ஆய்வுகளை பார்க்க தவறி இருக்கின்றார்கள் என்பதும் உண்மைதான். ஆர் எஸ் இருபத்தி எட்டு சாமெட் என்று ரஷ்யாவில் அழைக்கப்படுகின்ற இந்த ஏவுகணை தயார் நிலைக்கு வந்துவிட்டது என்று டாஸ் கூறியிருப்பது ரஷ்ய மக்களுக்கு புது நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனால் தாக்குவோம் தாக்குவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இது நிதர்சனமாக என்ன செய்யும் என்பதை சென்ற வாரம் கண்டோம் என்றும் அதனுடைய பாதிப்புகள் எப்படி அமையப் போகின்றது என்பதை புரிய முடிகின்றது என்றும் டென்மார்க்கினுடைய ராணுவ உளவு பிரிவு ஆய்வாளர் ஜேக்கப் கேர்ஸ்போவினுடைய கட்டுரையும் வெளியாகி இருக்கின்றது. இப்படி ஓர் ஏவுகணை தன்னிடம் இருப்பதனால் மேற்கு நாடுகள் தன்னை இறுதி அழிவிற்குள் தள்ளாது என்கின்ற ஒரு நம்பிக்கையே ரஷ்யா இந்த போருக்குள் துணிந்து இறங்கி இருப்பதன் அடையாளமாகும். ரஷ்யா உண்மையில் இதை பாவிக்க வேண்டுமா? இதை மட்டும் ரஷ்யா தட்டி விடுமாக இருந்தால் அதற்கு பின்னர் பேசுவதற்கு மொழியே இருக்காது. என்ன நடைபெறும் என்பதை உலகம் முன்னரே கூற முடியாது. அதனுடைய விளைவுகள் நிதர்சனமாக கண்ணால் கண்ட பின்னர் தான் யாராலும் கூற முடியும். அதை கண்ணால் கண்ட பின்னர் அதை கண்ணால் கண்டு தப்பி பிழைப்பதும் கடினமானதுதான். இதற்கு மேல் ஆபத்தான ஓர் ஆயுதம் அமெரிக்காவிடம் இல்லை, சீனாவிடமும் இல்லை. எனவேதான் ரஷ்யா உலக முதன்மை நோக்கி நகர்ந்திருக்கின்றது.
இதை பாவித்தால் அதற்கு பின் கதை எதுவும் இல்லை. இதனுடைய நிறை இருநூற்றி பத்து தொன்கள், இதனுடைய நீளம் முப்பத்தி ஆறு மீட்டர்களாகும். அதி உயர் வேகம் இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர்கள், பதினெட்டாயிரம் கிலோமீட்டர்கள் சென்று தாக்கும். அமெரிக்காவை தொடுவதற்கு இது மிக அதிக தூரமாகும். ஏழு செப்டம்பர் இருபத்தி ஒன்று செப்டம்பர் இரண்டு தினங்களிலும் ரஷ்யா இதை வெடித்து பரிசோதித்திருக்கின்றது. இதனுடைய தாக்கம் பாரதூரமானது தான். ரஷ்யா இதை போருக்கு பாவிக்குமா? பதில் கூற முடியவில்லை. இதை பாவிக்கும் அளவிற்கு இன்றைய போர்கள் அவ்வளவு தூரம் உக்கிரமானதாக போய்விட்டதா? அப்படி ஒரு உளவியல் தேவையா என்பதும் கேள்விதான். மேலும் இதை பாவிப்பதாக இருந்தால் ரஷ்யா தானாக பாவிக்க முடியாது, சீனாவிடம் அனுமதி பெற வேண்டும். ஆனால் இறுதிப் போர் ஒன்றுக்கு செல்லுகின்ற பொழுது ரஷ்யா சீனாவிடம் அனுமதி பெற வேண்டிய தேவை இருக்காது. இதை பாவிப்பது மிக மிக ஆபத்தானது. இதை பாவித்தவர்கள் அதன் பின்னர் வெற்றியாளராக இந்த பூமியில் வலம் வர முடியும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. இதை பாவிப்பதனால் மற்றவர்கள் அழிவதை விட பாவிப்பவரே அழிந்து போவதற்கான ஆபத்து இருக்கின்றது. ரஷ்யா இந்த தாக்குதலை நடத்துமாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பாராளுமன்றம் இருக்கின்ற ஸ்ட்ராபஸ்பர்க்கை மூன்று நிமிடம் இருபது செகண்ட்களில் இந்த ஏவுகணை வந்து தொடும். அதன் பின்னர் அங்கு எதுவும் இருக்காது. இது உண்மையாக இருந்தால். இதற்காகவே ரஷ்ய அதிபர் உக்ரைன் மீது பாலிஸ்டிக் ஏவுகணையை அணுகுண்டு இல்லாமல் ஏவி பரிசோதித்திருக்கின்றார். இதனுடைய நோக்கம் அடுத்த கட்ட பாவனைக்கு அவர் தயாராகின்றார் என்பதுதான். அணுகுண்டு இருப்பதனால் வெற்றி பெற்றுவிட முடியாது. அணுகுண்டை பாவிப்பது மிக கடினம். அணுகுண்டை பாவித்து சரியான இலக்கை தொடுவது அதைவிட கடினம். அதனால் வெற்றி ஒன்றை நிறுவுவது அதைவிட கடினம். அணுகுண்டை ஒரு நாடு பாவிக்குமாக இருந்தால் அகில உலகமும் அந்த நாட்டிற்கு எதிராக திரும்பும். இதனால் இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்க போகின்றன? ரஷ்ய அதிபர் மிகப்பெரிய உளவியல் சிக்கலில் இருப்பதன் அடையாளம் தான் இப்படி பல்வேறு கருத்துக்கள் வெளிவருகின்றன. இன்று காலை இந்த செய்தி டென்மார்க்கினுடைய செய்தி சேவை இரண்டில் வெளியாகி இருக்கின்றது. இதனுடைய தமிழாக்கத்தையே இப்பொழுது நீங்கள் கேட்டிருக்கின்றீர்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.